Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக் பார்த்திங்கன்னா பலாப்பழத்தை வச்சு தான் இந்த ஸ்வீட் செய்திருக்கிறேன். இது ரொம்ப சாஃப்டாகவும் அருமையாகவும் இருக்கும். இதை பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பலாப்பழ ஸ்வீட் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பலாப்பழம் ஒரு 10 சோளம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு மைதா மாவு, அதே மாதிரி ஒரு 1/4 கப்பு அரிசி பொடி, அப்புறமா பார்த்திங்கன்னா 3/4 கப்பு இது வந்து வெள்ளைப்பொடி. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த பலாப்பழத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பலாப்பழத்தையும் வெல்லத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவை சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஆப்பச்சோடா ஒரு 1/2 டீஸ்பூன் ஆப்பச்சோடா, அப்புறமா பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் வந்து ஏலப்பொடி, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க மிக்ஸை இதோட சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இதில் பலாப்பழம் இந்த வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும்போது உள்ள அந்த தண்ணி தான். நான் தண்ணி இதில் எதுவுமே சேர்க்கலை. தேவைப்பட்டால் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரிசி மாவு, மைதா மாவு, அப்புறம் வந்து பலாப்பழம், அப்புறம் வெல்லம், அப்புறம் ஏலம், கொஞ்சமாக ஆப்பச்சோடா, இவ்வளவும் தான் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, சாதா உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இனி மிக்ஸ் பண்ணி ஒரு 1 hour இதை வந்து நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் இந்த மாவு மிக்ஸ் ஆகி நல்ல இலக்கம் கொடுக்கும் செய்கிறதுக்கு, ஸ்வீட் செய்கிறதுக்கு. இப்படியே வச்சு நம்ம இனி மூடி விட்டுடலாம். இனி 1 மணி நேரம் கழித்து ஸ்வீட் செய்யலாம். 1 மணி நேரம் ஆயிற்று. இது வந்து ஆக்சுவலாக 1 மணி நேரம் ஆனாலே நல்லா ஊறி போய் அருமையாக இருக்குது பாருங்கள். அதே நேரத்தில் அடுப்பில் வந்து நான் குழிப்பணியார சட்டி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு குழியிலையும் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வந்து இந்த மாவை ஃபில் பண்ணிக்கலாம். முக்கால் குழி வச்சாலே போதுமானது, ஃபுல்லாக வைக்கணும் வேண்டாம், போதும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா பலாப்பழம், அப்புறம் வந்து வெல்லம், இந்த நெய் எல்லாம் சேர்ந்து இது வெந்து வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நம்ம எல்லா குழிகள்லேயும் இதை நம்ம வந்து இப்படி முக்கால் குழி வரும்படியாக ஃபில் பண்ணிக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நமக்கு வந்து ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் அருமையாக வெந்துடுச்சு. இப்படி நம்ம எல்லாத்தையுமே மாற்றி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மாற்றி போட்டாச்சு. இனி அடுத்த பக்கமும் இது வந்து வேகட்டும். பலாப்பழத்தை வச்சு இப்படி ஸ்வீட் செய்யும்போது பொதுவாக பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இது அடுத்த பக்கம் வேகட்டும் பாருங்கள்.
அடுத்த பக்கமும் அருமையாக வெந்துட்டு இதை நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இதே போல் நம்மக்கிட்ட இருக்க மாவு எல்லாமே இப்படி நம்ம வந்து குழிப்பணியார சட்டியில் ஊற்றி ஊற்றி எடுத்துக்கலாம். பொதுவாகவே சின்ன பிள்ளைங்க இந்த பணியாரத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா பணியாரத்தையும் இந்த குழியில் ஊற்றி சுட்டு எடுத்துக்கிடுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பலாப்பழத்தை வச்சு அருமையான குழிப்பணியாரம் செய்திருக்கோம். இந்த ஸ்வீட் பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கி இந்த இதில் வந்து நமக்கு வந்து பலாப்பழம் அப்புறம் வந்து நெய் இதெல்லாம் இருக்கும்போது வந்து அந்த இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.